Hi, welcome to Ravi's Healthy Kitchen. இப்போ இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறது தக்காளி மிளகு ரசம். ஆஹ் இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா கொத்தமல்லி, ஆஹ் க மிளகு, சின்ன சீரகம், தக்காளி, வெள்ளைப்பூடு, உப்பு, கல்லுப்பு, அடுத்தது வந்து தக்காளி, அடுத்தது கருவேப்பிலை, ஆஹ் இவ்வளோ- அடுத்தது வந்து பழப்புளி. இவ்வளோ இவ்வளோ தான் வந்து இதுக்கு வந்து தேவையான இன்க்ரீடியன்ஸ். ஃபஸ்ட்டாக நாங்கள் என்ன செய்திருக்கிறோம்னு சொன்னால், கொத்தமல்லி, கருவேப்பிலை, வெள்ளை வெள்ளைப்பூடு, ஆஹ், அஹ், மிளகு, சின்ன சீரகம் எல்லாம் சேர்த்து ஒரு சின்ன உரலில் வந்து அதை வந்து ஆஹ், நான் இது செய்திருக்கோம், இடித்து வச்சிருக்கிறோம். சின்ன சின்ன இதாக வந்து, அதாவது பவுடர் ஆக்காமல் நறுவல் துருவலாக வந்து இடித்து வச்சிருக்கிறோம். அடுத்தது வந்து கொஞ்சம் புளி தண்ணிக்குள்ளே வந்து ம மஞ்சளும் கொஞ்சம் மஞ்சள் போட்டு அதுக்குள்ளே தக்காளியை வந்து விட்டு வச்சிருக்கிறோம். இன்னொரு இனத்துக்குள்ளே ஃபஸ்ட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணுறோம். மீடியம் ஃப்ளேமில் வைக்கிறோம். அடுத்தது வந்து ஒரு ஸ்பூன் கோகனட் ஆயில் ஆட் பண்ணுறோம். இது நல்லா ஈஸி இது வந்தோடனே கோகனட் ஆயில் ஹீட் ஆனோடனே இதுக்குள்ளே நாங்கள் இடித்து வச்ச இந்த பூண்டை இதுக்குள்ளே வந்து போட்டு எண்ணெயில் தாளிச்செடுக்கிறோம். தாளிச்செடுக்கக்குள்ளே இதில் வந்து கொஞ்சம் டொமேட்டோ ஆட் பண்ணுறோம். டொமேட்டோ ஆட் பண்ணி நல்லா தா தாளிக்கிறோம். அதாவது நல்லா குக் பண்ண மட்டும் இதை நல்லா தாளிச்சிட்டு இப்போ வந்து இதுக்குள்ளே வந்து நாங்கள் என்ன செய்கிறோம்னு சொன்னால், பழப்புளி தக்காளி எல்லாம் வந்து செய்த அந்த த தண்ணியை வந்து இதுக்குள்ளே வந்து ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணுறோம். தண்ணி நல்லா ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு then we can add கல்லுப்பு போடுறோம், அதாவது கிறிஸ்டல் சால்ட் போடுறோம். என்ன சொன்னால் இந்த சால்ட்டை விட, அதாவது பவுடர் சால்ட்டை விட இது வந்து நல்ல ஒரு ஃப்ளேவரை இது செய்யும், நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். அதுக்காக கல்லுப்பு கொஞ்சம் ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணுறோம்.
மிக்ஸ் பண்ணிவிட்டு இது இதோட கொஞ்சம் கருவேப்பிலை போடுறோம். உங்கள்கிட்ட கொத்தமல்லி தழை இருந்தால் நீங்கள் வந்து கொத்தமல்லி லீஃபும் போடலாம். எங்கள்கிட்ட கொத்தமல்லி லீஃப் இல்லை, அப்போ நாங்கள் வந்து கருவேப்பிலை க்ரீன் லீஃப் போடுறோம். க்ரீன் லீஃப் நல்லா ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஒரே பாயிலில் வந்து அதை வந்து நாங்கள் வந்து எடுக்கணும். இப்போ நல்லா நல்லா கொதித்து வந்தோடனே இமிடியேட்டாக வந்து நாங்கள் வந்து ஸ்டவ்வை க்ளோ க்ளோஸ் பண்ணுறோம். இப்போ வந்து ரசம் வந்து ரெடி ஆகிட்டுது. இந்த ரசம் வந்து நாங்கள் வந்து ரெகுலராக இந்த ரசம் வந்து வீக்லி ஒரு டூ டு த்ரீ டேஸ் வந்து நாங்கள் வந்து இந்த ரசம் வந்து கன்சியூம் பண்ணோம்னு சொன்னால் எங்களுக்கு வந்து அஜீரண பிரச்சனைகள் வந்து அதுக்கு நல்ல. அப்புறம் சளி அதுகள் உள்ளாக்கள் வந்து இந்த ரசம் குடித்தாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கும் வந்து இந்த ரசம் வந்து ஒரு நல்ல ஒரு மருந்தாக செய்யும். உங்கள் வீட்டில் நீங்கள் வந்து ஒரு இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து அதில் டேஸ்ட் வந்து நல்லா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் நாளைக்கு வந்து வேறு ஒரு வேறு ஒரு ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். Thank you very much.